ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கர்நாடகா ஸ்டைலில் பிசிபேளாபாத் தான் பார்க்க போகிறோம். இது நம்ம ஊரில் சாம்பார் சாதம். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு காயெல்லாம் என்ன காய் வேணுமோ எல்லா காய் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன காய் இருந்தாலும் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பருப்பு வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. காய் கட் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருக்கட்டும். நான் 1.5 டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி போடுறீங்களோ அந்த அளவுக்கு கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ 2 டம்ளர் இருந்தால் முக்கால் டம்ளர் பருப்பு போட்டால் சரியாக இருக்கும். நான் வந்து நல்லா அலசிட்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இப்போ காய்கறி அரிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 3 கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அவரைக்காய் இருந்தால் போடலாம், பீன்ஸு, உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு வெங்காயம் வந்து 3 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன சைஸுன்றதுனால 3 தக்காளி எடுத்துருக்கோங்க. பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் 2 தக்காளி எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு 2 பூண்டு எடுத்துக்கோங்க. 2 பூண்டு சின்ன சைஸுன்றது 2 பூண்டு எடுத்துருக்கேன். பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு பூண்டு ஃபுல்லாகவே உரிச்சு வச்சுக்கோங்க. வெங்காயம்லாம் ஃபஸ்ட்டு அரிஞ்சு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் காய்கறிலாம் அரிஞ்சு வச்சுட்டு செய்யும்போது சரியாக இருக்கும். நீங்கள் குக்கரில் விசில் விட்டு செய்கிறதா இருந்தால் அதுக்கும் சேம் பேட்டர்ன் இதே தான் பண்ணணும். கடைசியாக மட்டும் நான் விசில் எந்த பதத்துக்கு விடணும், எத்தனை விசில் விடணும்னு சொல்கிறேன். பட் எல்லா மெத்தடும் சேம் தான். இதே காய்கறி அளவு எல்லாமே இதே மாதிரி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். நான் 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 4 இல்லை 5 எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நம்ம காய்கறி எல்லாம் வெட்டி வச்சாச்சு. உருளைக்கிழங்கு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கத்திரிக்காய், முருங்கைக்காய். முருங்கைக்காய் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். முக்கியமாக நீங்கள் எந்த காய் போடலாலும் முருங்கைக்காய் ஒன்று இருந்தாலும் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. சாம்பார் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். கோவிலில் கொடுப்பாங்க இல்லையா, நம்ம பிரசாதம் கொடுக்குற சாம்பார் சாதம் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரியே இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு காரணம் முருங்கைக்காய் போடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கைக்காவது போட்டிருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரில் செய்கிறேன். ஆனால் விசில் விட்டு செய்யலை. பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருக்குன்றதுனால குக்கரில் செய்கிறேன். நான் மூடி வச்சு தான் செய்ய போகிறேன். நீங்கள் விசில் விடுறதா இருந்தால் சேம் இதே மாதிரியே பண்ணுங்கள். நான் வந்து விசில் மட்டும் கடைசியாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. நம்ம கடைசியாக தாளித்து கொட்டணும். இப்போ சும்மா பருப்பு வந்து அடி பிடிக்கக்கூடாதுன்றதுக்காக லைட்டாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் போல், ஒரு ஸ்பூனில் அரை ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து கழுவி வச்சுருக்க பருப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து 1.5 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு, மொத்தம் கணக்கு 2 டம்ளர். 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் இப்போ 4 டம்ளர் ஊற்றிருக்கேன். பருப்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே போட்டுக்கோங்க. இது நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் இப்போ உப்பு போட்டுக்கலாம். பாதி உப்பு போடுங்க, மீதி கடைசியாக கூட போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விடுங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய் எல்லாமே போட்டுருங்க.
காயெல்லாம் கொட்டிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பருப்பு காயெல்லாம் நல்லா வேகணும். சில பேர் வந்து பருப்பு தனியாக விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா காயெல்லாம் போட்டு செய்வாங்க. அது அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. நீங்கள் எல்லாமே பருப்பு கூட சேர்த்து வேக வைக்கும்போது அந்த சாம்பார் சாதத்துக்கு டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு வரட்டும். பருப்பு காய்கறியெல்லாம் பாதி வெந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள் சேர்க்கணும். குழம்பு மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விடுங்க. இதுக்கு முக்கியமான ஒரு பொருள் புளி. புளியை நான் வந்து இப்போ ஊற வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம் ஆல்ரெடி. மொத்தம் 6 டம்ளர். இப்போ பேலன்ஸ் இருக்க 2 டம்ளர் இப்போ நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நீங்கள் வந்து அரிசி போடுங்க. இது வந்து சீரக சம்பா அரிசியில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற அரிசியில் தான் செய்கிறேன். நீங்கள் சீரக சம்பா இருந்தால் செஞ்சு பாருங்கள், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரிசி போட்டுட்டு நல்லா 2 முன்னாடி கிண்டி விடுங்க. நான் வந்து நெய் போட்டிருக்கேன். நெய் வந்து ஆப்ஷனல் தான். நெய் போடும்போது சாம்பார் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கோவிலில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பருப்பு, காய்கறி, அரிசி எல்லாமே முக்கால்வாசி வெந்துருச்சு. 95% ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியான புளி தான் சேர்க்கணும், நிறைய சேர்க்கக்கூடாது. ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் நான். இப்போ குக்கரில் விசில் விடுறதா இருந்தால் ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க, சரியாக போயிடும். நீங்கள் புளியெலாம் ஊற்றி செஞ்சு பாருங்கள், உண்மையிலே சொல்கிறோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அது இன்னும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதான், சாப்பாடு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம தாளித்து விடணும். நீங்கள் வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், பெரிய வெங்காயமாக எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் 1 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாதத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து சாப்பாடு நமக்கு ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இப்போ அப்படியே நம்ம தாளித்து வச்சுருக்க வெங்காயத்தை சாம்பார் சாதத்தில் கொட்டிடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. அவ்வளோதான், நமக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் தான். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா சாதம் குழஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருக்கும்போது தான் சாம்பார் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டா சூப்பரான பிசிபெல்லாபாத் சாம்பார் சாதம் ரெடி. கர்நாடகா ஸ்டைலில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிசிபெல்லாபாத் நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு சாப்பாடு எடுத்து போட்டுக்கலாம். மேலே கொஞ்சமாக நெய் விட்டு காரா பூந்தி இருக்குல்ல, அது மேலே தூவி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கிட்ட காரா பூந்தி இல்லை, நான் வந்து நேந்திரம் சிப்ஸும் பீட்ரூட் பொரியல் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.